தங்கச்சி சாந்தி, அன்னைக்கு நான் சொன்னேன், அந்த பொறுக்கி பையல நம்பாத நம்பாதன்னு. அவனை நம்பி அவன் கூட சுத்திட்டு அலைந்தியா? இன்னைக்கு அவன் வேற ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடிட்டான். இன்னைக்கு நீ அழுதுகிட்டு இருக்க வயித்துல பிள்ளையோட. நான் அன்னைக்கே என்ன சொன்னேன்? அவன் ஊருக்கு ஒரு பிள்ளையோட சுத்திக்கிட்டு இருக்கான், அவன் கூட நம்பாத, அவன் கூட சுத்தாதன்னு சொன்னேன்ல. கேட்டியா சாந்தி, கேட்டியா? இன்னைக்கு பாரு, அவன் எவளையோ ஒருத்தையும் கூட்டிட்டு ஓடிட்டான்னு இன்னைக்கு அழுதுகிட்டு இருக்க. இன்னைக்கு வந்து என்கிட்ட சொல்ற, அண்ணா அவனை பிடிச்சி வச்சு சேர்த்து வை, நான் மாசமா இருக்கேன் அப்படின்னு. இது வரைக்கும் என்கிட்ட சொன்னியா? ஒரு வார்த்தை சொன்னியா? ஏதாச்சும் ஒரு பண்ணி பேசி பிறகு அவனை உன் கூட சேர்த்து வச்சிருப்போம்ல. இப்ப மாதிரி அவன் வேற ஒரு பிள்ளைய கூட்டிட்டு ஓடிட்டான். அவன் வாழ்க்கைக்கு எடுத்து, உன் வாழ்க்கைக்கு எடுத்து. நான் அன்னைக்கே என்ன சொன்னேன்? அவன் கண்ட பொண்ணோட சுத்திட்டு இருக்கான், உன்னை கல்யாணம் பண்ண மாட்டான், அவனை நம்பாத சொன்னேன்ல. செருப்பு வேணா கேட்குற, ட்ரெஸ் வேணா கேட்குற, துட்டு வேணாலும் கேட்குற, ஏன் புருஷன் வேணும்னு என்கிட்ட கேட்கல? கேட்டதை உனக்கு நல்ல பையனை பார்த்து.